கூப்பிடு.
Cooking class, cooking class.
ம் கடைக்கார், எங்களுக்கு பொம்மை, குக்கிங் டாய்ஸு, கிளி கிளி, இந்த டாய்ஸ் எல்லாம் வேணும். எங்கள் பாப்பாவுக்கு பாலு, ஃபோனு எல்லாம் வேணும். எல்லாம் என்ன ரேட்டு, என்ன விலை சொல்லுங்கள்.
You talking Tamil language.
Pinki, உனக்கு என்ன வேணுமா? எலிஃபண்ட் வேணுமா? ஆ, டெடி பேர் வேணுமா? இல்லை கிளி கிளி வேணுமா? எது வேணும்? ஃபோன் வேணுமா? பால் வேணுமா? இருக்குது, எது வேணும்? நல்லா இருக்கா பிங்கி? நல்லா இருக்கா பிங்கி இது? ஐயோ, கிஸ் பண்ணுறாங்க. வேணுமா?
என்னங்க?
ம், வாங்கிக்க பிங்கி. எவ்வளோங்க இது?
Five hundred rupees.
Five hundred ருபீஸுங்களா? சரிங்க, டூ ஹண்ட்ரட் கொடுங்க. டூ ஹண்ட்ரட் கொடுங்க.
என்னங்க?
ம், இந்தாங்க, வச்சுக்கோங்க. இந்தாங்க காசு. ம், பில் போட்டு கொடுங்க.
போட்டுட்டாங்க.
செடி எவ்வளோங்க?
தோசை.
தௌசண்ட் ருபீஸுங்களா? பார்த்து கொடுங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க. பிங்கி, உனக்கு இந்த டெடி வேணுமா? வேணுமா? பிடிச்சிருக்கா? வேணுமா? எங்கள் பாப்பா கொடுங்க. பில் போட்டு கொடுங்க.
போட்டுட்டாங்க.
இந்தாங்க காசு. ஆ, என்ன வாங்கலாம் கொடுங்க. பிங்கி, இந்த எலஃபண்ட் வேணுமா உனக்கு? வாங்கிக்கிறியா? வேணுமாங்க. இது எவ்வளோங்க?
Seven hundred.
Seven ஹண்ட்ரடா? ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க.
என்னங்க?
குட்டி பொம்மையாக தான் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாங்க. ம் ம் கிளி கிளி தான் இருக்குது பாரு பிங்கி. இந்த பாரு, கிளி கிளி இருக்கு பாரு. சரி, யாரு பண்ணு பண்ணு. பால் வாங்கிக்கிறியா பிங்கி? வா, பால் வாங்கிக்கோ. பால் கொடுங்க.
என்னங்க?
எவ்வளோங்க இந்த பாலு? ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறீங்க, டென் ருபீஸ் கொடுங்க.
போசிங்க.
சரி, ஒரு டென் ருபீஸ் கொடுங்க. எங்கள் பாப்பா ஆசைப்பட்டு கேட்குது.
ஆ, செய்யுங்க. போய் வாங்க. ஒப்பிங்க.
சரி, அந்த பாலும் கொடுங்க.
நாங்க.
கொடுங்க. டூ பால் ஓகேவா பிங்கி? டூ பால் ஜாலியா ஹாப்பி ஆகிட்டாங்க பாருங்க. எங்கள் பிங்கி டூ பால் வாங்கி கொடுத்துட்டான். எவ்வளோங்க இது?
தோசை.
ஆ, தௌசண்ட் ருபீஸுங்களா?
தோசை.
வாங்கிக்கலாமா பிங்கி? நல்லா இருக்கா? ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்தாங்க ஹண்ட்ரட் ருபீஸ். எங்கள் பாப்பா ஆசைப்பட்டு கேட்டுச்சுங்க.
போதுங்க. குக்கிங் டாய்ஸ் கொடுங்க. கடைக்கார், உங்கள் கடையில் குக்கிங் டாய்ஸ் இருக்கா?
இருக்குதுங்க.
ஆ, எடுத்துன்னு வந்து காமிங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். எவ்வளோங்க குக்கிங் டாய்ஸு?
இங்க நான் எப்படி பண்ணி காமிக்க.
ஆ, காமிங்க காமிங்க. எவ்வளோங்க?
பாருங்க.
நல்லா இருக்குங்க குக்கிங் டாய்ஸ். எவ்வளோங்க?
நான் பண்ண பண்ணிட்டு சரிங்க.
நல்லா இருக்குங்க. பிங்கி, உனக்கு பிடிச்சிருக்கா? வாங்கிக்கலாமா? ஆ, வாங்கிக்கலாமா பிங்கி? பிங்கி, நல்லா இருக்குல்ல குக்கிங் டாய்ஸ்? நம்ம வாங்கிக்கலாமா? இந்தாம்மா, கொடுங்க கொடுங்க கடைக்கார். எவ்வளோங்க இது?
நான் சேர்ந்து காமிக்கியா.
சமைச்சு காமிக்கிறீங்களா? சரி, சமைச்சு காமிங்க.
எனக்கு அஞ்சு இருந்தோமா?
கரண்டி தோக்கு பாருங்க. இந்தாங்க, சமைச்சு காமிங்க. உட்கார்றா கடைக்கார். இந்த பொண்ணை சமாளிக்க முடியலடா. தூக்கி பிடிச்சா ஓடுறதுக்கு பார்க்குது. இந்த ஃபோன் வச்சு. ஹலோ ஹலோ, ஃபோன் பண்ணுங்க. ஹலோ பண்ணு, நீ பண்ணு. ஹலோ ஹலோ, அப்பா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாமா?
எங்க யோசிப்பேன்?
ஹலோ ஹலோ, அப்பா. கடைக்கார், குக்கிங் டாய்ஸ் எடுத்து கொடுங்க எங்கள் பாப்பாக்கு. கடைக்கார், நான் ஹெல்ப் பண்ணுறேன். நல்லா தான் போடுறேன். அது கிளி தான் வேணாம். இந்த கடையில் வந்து வாங்குங்க. எல்லா டாய்ஸும் கம்மியாக தராங்க, ஹோல்சேல் ரேட்டுக்கு தராங்க.
பாய்.
பாய் இல்லை, எல்லாரும் வாங்க, இந்த கடையில் வந்து வாங்குங்க. இது பாருங்க, குக்கிங் டாய்ஸும் கம்மி ரேட்டுக்கு தான் தராங்க. இந்த டாய்ஸ் எல்லாம் கம்மியாக தராங்க. எல்லாமே நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, கம்மி ரேட்டாக இருக்குது, ஹோல்சேலில் தராங்க. எல்லாரும் வந்து இந்த கடையில் வாங்குங்க. கடை பிடிச்சிருந்தா இந்த கடையில் வந்து வாங்குங்க. பாய். சூப்பராக விளையாடணுமா நம்ம இன்னைக்கு? சூப்பராக விளையாடணுமா? குக்கிங் டாய்ஸ் எல்லாம் வச்சு விளையாடின விளையாட்டுக்கு நல்லா இருந்ததா? கடைக்காரர் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. கடைக்காரர் என்ன பண்ணிங்கிறீங்க? என்ன பண்ணிங்கிறீங்க? கடன் கடைக்கார். பிங்கி, பாய் சொல்லு, டாடா சொல்லு. டாடா டாடா, பாய் பாய்.
Bye. Bye.